Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுவாமிநாதன் பாரதி நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay இன்னைக்கு அவருடைய கட்சியின் செயற்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தீர்மானத்தை குறிப்பாக இந்த தீர்மானத்தை vijay அவர்களே படித்தது. அதாவது கொள்கை எதிரி பிளவுவாத அரசியல் செய்யக்கூடிய பாஜகவுடன் எப்போதும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ என்றைக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு பேசுறாரு. அப்ப இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்ததுல ஒருவேளை அதிமுகவுடன் கூட்டணி என்று சென்று விடுவார், அந்த கூட்டணியில் ஐக்கியமாகி விடுவார் அப்படியெல்லாம் ஒரு யூகங்கள் பேசப்பட்டு வந்து கொண்டிருந்த நிலையில் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக vijay அவர்கள் பேசியிருப்பது, திமுக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, தவெக ஒரு அணி அப்படி என்பது தேர்தலில் இத்தனை அணிகள் அப்படின்றது ஒரு ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு விட்டது. தேர்தல் களம் விஜயின் இந்த முடிவினால் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
நிச்சயமா வரக்கூடிய தேர்தல் களத்துல vijay அவர் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அவர் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள்லாம் இவர் தலைமையில ஒரு அணி அமைத்தாலும் இவர் தனித்து சந்தித்தாலுமே இவருக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு என்பது இவர் மட்டும்தான் வெல்ல முடியும். எப்படி 2006 விஜயகாந்த் அவர்களுக்கான ஒரு களம் இருந்துச்சோ அந்த அளவுக்கு தான் அதிகபட்சமா இருக்க முடியும். ஆனா இது தேர்தல் முடிவுகள்ல கடுமையான அளவுக்கு எதிரொலிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. திமுகவோ அதிமுகவோ கடந்த சட்டமன்ற தேர்தல் எடுத்து பார்த்தாலே பல தொகுதிகள்ல வெற்றி வாக்கு வித்தியாசம் என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. இவ்வளவுக்கு 10 ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்தாங்க. கடுமையான அதிருப்தியும் இருந்திருக்கலாம். ஏன்னா 10 ஆண்டு ஆட்சி அது, நீண்ட நெடிய ஆட்சி அது. ஜெயலலிதா அவர்களுடைய மறைவு. இன்னும் சரியா சொல்ல போனா தென் மாவட்டங்கள்ல டிடிவி தினகரன் போன்றவர்கள் தனித்து நின்ற ஒரு களம் அது. அமமுக தனித்து தேர்தலை சந்தித்த களம். ஒட்டுமொத்த தமிழகத்துல 21 தொகுதிகள்லையும் தென் மாவட்டங்கள்ல மட்டும் ஒரு 10 தொகுதிகளையும் அதிமுகவோட வெற்றி அமமுகவை பதம் பார்த்துச்சு. இவ்வளவு களச்சூழல்கள் இருந்தபுறம் அந்த அணி மொத்தமா ஒரு 75 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. அன்றைக்கு ஒரு பாஜக எதிர்ப்பு இருந்துச்சு. நம்ம 2021 களத்துல பார்த்த பாஜக எதிர்பார்க்கலாம், 2014 பார்த்த எதிர்பார்க்கலாம், 19 பார்த்துல எதிர்பார்க்கலாம். அந்த எதிர்ப்பினை கொஞ்சம் மட்டுப்பட்டிருக்கு. இப்படியான காலகட்டத்துல vijay புதிய வரவாக ஒரு தனித்து அவர் தேர்தலை சந்திக்கிற பொழுது அது ரெண்டு கட்சியுமே கடுமையா பாதிக்கும். அது வந்து வெற்றி வாக்குல vijay கட்சி வெல்லாவிட்டாலும் கூட யார் வெல்ல போறாங்க அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல எப்படி ஒரு மக்கள் நல கூட்டணி ஒரு டைம்ல இருந்துச்சு. ஆனா மக்கள் நல கூட்டணி ஓட்டு சதவீதமா ஒரு பெரிய மார்ஜின் காட்டல. ஆனா vijay அப்படி கிடையாது. நான் தொடக்கத்துல இருந்தே vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்த காலத்துல இருந்தே நான் சொல்லிட்டு வரேன், அவர் தனித்துதான் நிற்பார் என்பதை நான் தொடர்ந்து இதற்கு முன்பாகவே பல பேட்டிகள் எல்லாம் நான் நேர்காணல்களை சொல்லிட்டு தான் வந்தேன். அதுக்கு நான் ஒரு காரணம் அன்றைக்கு சொன்னதை இன்னைக்கும் பதிவு செய்ய விரும்புறேன். vijay திரைத்துறையில் நம்பர் 1ஆக இருக்கிறார். அவருக்கு முதல்வராக வேண்டும் என்கிற ஒரு கனவுதான் இருக்க ஒழிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்கிட்டு தான் நம்பர் 2வா இருக்கணுங்கிறது அவருடைய இலக்கா இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை. விஜயனுடைய ஆசை தான் இந்த மாநிலத்தினுடைய முதல்வராகணும்னு நினைச்சார். சோ அப்படி முதல்வராகணும் என்று நினைக்கிறவர் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போய் அனுசரணையா ஒட்டிக்க முடியாது. சோ அவர் தனித்து தான் இந்த தேர்தலை சந்திப்பார் என்பதை நான் தொடர்ச்சியா பேசிட்டு வந்தேன். பல நேர்காணல்கள்ல நானே சொல்லியிருக்கேன். அந்த வகையில இன்றைக்கும் அது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது நிச்சயமா யாரை பாதிக்க போகுதுன்னா அதிமுகவையும் திமுகவையும் பாதிக்கும் நான் சொன்னாலும் கூட திமுகவை இது கடுமையான சேதத்துக்குள்ளாகும். அது வந்து நிறைய பேர் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இது எப்படி திமுகவை ஏத்துக்கும்? சிறுபான்மையினர் ஓட்டு திமுகவுக்கு அரணா இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல ஒரு 12 முதல் 14% சிறுபான்மையினர் ஓட்டு இருக்காங்க, கிறிஸ்தவர் இஸ்லாமியர் ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டு தலைகீழ நின்றாலும் அதிமுக bjp கூட்டணி என்பதால் இந்த பக்கம் வராது. அதே நேரத்துல vijay இன்றைக்கு எடுத்து வைத்திருக்கக்கூடிய அஸ்திரம் என்பது பாசிச பாஜக என்று அவர் வார்த்தை பிரயோஜனங்களை சொல்றார், மக்களை மதமாக பிரிக்கிறாங்கிறார். சோ அந்த அணியில யார் இருந்தாலும் நான் அந்த அணியில இடம்பெற மாட்டேன், அந்த அணிகளோடு உறவு கிடையாது, கொள்கை எதிரி அப்படின்னு அவங்க வந்து ரொம்ப தெள்ள தெளிவா பாஜகவுக்கு எதிர்நிலையில இருக்கிறார். இன்னைக்கு மு க stalin அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கக்கூடிய அந்த கேம்ப்ல 6 கேள்விகள் மக்களை நோக்கி முன்வைக்கிறாங்க. அதுல 4 கேள்விகள் பாஜகவுக்கு எதிரா இருக்கு. அப்ப பாஜகவுக்கு எதிரான அரசியலை அதிமுக பண்ணல, அந்த அரசியலை திமுக மட்டுமே தனக்கான ஸ்கோரா எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்தை vijay இன்னைக்கு நிரப்புறார். அந்த அந்த புள்ளிலையும் அவர் வர்றார். எப்படி வந்து அதிமுக ஓட்டை சேதப்படுத்துமானா அதுவும் சேதப்படுத்தும். ஆனா இதுல கூட எனக்கு ஒரு சின்ன விமர்சனம் இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் இறந்து ஒரு 7-8 ஆண்டுகள் கடந்து நம்ம நிக்கிறோம். இந்த 8 ஆண்டுகள்ல இளைஞர்களை ஈர்க்கிற விதமா அதிமுக எதுவுமே பண்ணல. சரியான புள்ளி விவரம் சொன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலத்துல கடைசி காலகட்டத்துல அந்த ஆட்சியினுடைய இறுதியில கொரோனா காலகட்டத்துல அரியர் மாணவர்களை ஆல்பாஸ் ஆக்கினதை தாண்டி இளைஞர்களை ஈர்க்கிற, நீங்க நம்ம பேசலாம், நம்ம சொல்லலாம், மடிக்கணினி கொடுத்தாங்க அதிமுக அப்படி இல்ல, கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் இன்றைக்கு புதிய தலைமுறை வாக்காளர்கள் இல்ல, இன்னைக்கு வந்து நியூ ஓட்டரா அவங்க எல்லாம் உள்ள வரக்கூடியவங்க இல்ல. ஆனா கடந்த 4 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில புதுமை பெண் திட்டமா இருக்கலாம், கல்லூரி மாணவர்களுக்கான நான் முதல்வன் ஸ்கீமா இருக்கலாம், இதெல்லாம் இளைஞர்களை குறிவைத்து எழுப்பப்பட்ட திட்டங்கள். அந்த ஓட்டம் தான் இன்னைக்கு vijay பதம் பார்க்க போறார். ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய புள்ளிவிவரப்படி 18 முதல் 30 வயதுடைய உள்ள இளைஞர்களுடைய ஓட்டு 1,04,00,000 ஓட்டு இருக்கு. இன்னைக்கு அவர் அதைத்தான் சொல்லியிருக்காரு, வீட்டுக்கு ஒருவரை நம்ம வந்து கட்சியில இணைக்கணும் அப்படின்னு இருக்காரு. திமுக இருப்பாங்க, அண்ணா திமுக இருப்பாங்க, bjp இருப்பாங்க, வீட்டுல யாரோ ஒருத்தர் vijay ஃபேனா இருப்பாங்க. அந்த ரசிகனை வாக்காளனா மாத்தணும் அப்படிங்கக்கூடிய புள்ளியை நோக்கி அவர் நகர்றதுனால இது 2 கட்சிகளுக்கும் நெருக்கடி தான். ஒரு பக்கம் திமுகவுக்கு நெருக்கடி, இளைஞர்கள் ஓட்டு இன்னைக்கு அவங்க கிட்டையும் இருக்கு, பாஜக கிட்டையும் இருக்கு. அண்ணா திமுக கிட்ட நான் தெள்ள தெளிவாக அலசி பார்த்துதான் இதை நான் சொல்றேன். அதிமுகவினருக்கு மாற்று கருத்து இருக்கலாம். செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு அந்த கட்சியை ஒரு ஆளுமை மிக்க மனிதர்களாக எந்த இளைஞரும், இன்னைக்கு நான் சொல்றது செல்வி விஜய் ஜெயலலிதா அவர்கள் இறக்கின்ற பொழுது ஒரு 10 வயதுல இருந்த பையன் இன்னைக்கு ஓட்டர், புதிய வாக்காளர், 8 வருடம் ஆகுது. அந்த 10 வயது பையனுக்கு அதிமுக பத்தி அப்ப ஜெயலலிதா அப்படிங்கக்கூடிய பெரிய பிம்பம்லாம் அது அரசியல் வாட்ச் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அவன் 5ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் வாட்ச் பண்ணிருக்க மாட்டான். இன்னைக்கு அந்த பையன் வாக்காளர் என்று வருகிற பொழுது அவன் dmk ஸ்கீம்ஸால காலேஜ் போறப்ப 1000 ரூபாய் வாங்கியிருக்கலாம், நான் முதல்வன் திட்டத்துல அரசு பள்ளியில படுத்து வாங்கியிருக்கலாம், புதுமை பெண் திட்டத்துல ஒரு பெண் குழந்தை வாங்கியிருக்கலாம், தமிழ் புதல்வன் திட்டத்துல ஒரு ஆம்பளை பையன் வாங்கியிருக்கலாம். அவனுக்கு தான் இன்னைக்கு vijay ஒரு சாய்ஸா தெரிய வாய்ப்பு இருக்கு. சோ இது திமுகவை கடுமையாக பாதிக்கும். அண்ணா திமுகவுக்கு என்ன சேதத்தை ஏற்படுத்தும்னா, ஆளுங்கட்சிக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய மக்கள் dmk வேண்டாம் நினைக்கிறவங்க அதிமுக ஒரு சாய்ஸா இருந்துச்சு. அந்த இடத்தை கேள்விக்குள்ளாக்குறார் vijay. களத்துக்கு வருகிற பொழுது திமுகவை கடுமையாக விமர்சிப்பார். அவர் திமுகவையும் விமர்சிக்கிறார், பாஜகவையும் விமர்சிக்க போறாரு. சோ நடுநிலை வாக்காளர்கள் மத்தியிலும் vijay தாக்கத்தை ஏற்படுத்துவார். அதனால வெற்றியோ தோல்வியோ ரெண்டு கட்சியில யாருக்கு அபரிவிதமான தொகுதிகள் கிடைக்க போகுது என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க vijay நகர்றாரு இந்த தேர்தல்ல அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
சில அரசியல் விமர்சகர்கள் தொலைக்காட்சி விவாதங்கள்ல பேசும்போது திமுக இந்த கூட்டணியை கட்டமைப்பதுல ரொம்ப கவனமா இருக்குது. கூட்டணியிலிருந்து வெளியே செல்பவர்கள் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களை பாதுகாக்கும் விஷயத்திலையும் சரி, வெளியிலிருந்து கூட்டணிக்கு அழைத்து வருவதும் சரி, இதுல என்ன கட்டமைப்பு கொண்டு வராங்கன்னு சொன்னா vijay பக்கம் யார் போகணும் போகக்கூடாது, vijay எந்த பக்கம் வந்துவிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா காய் நகர்த்துறாங்க. அதுல அதிமுக பக்கம் vijay வந்துவிடக்கூடாது என்பதுல திமுக கவனமா இருக்குதுன்னு. அப்ப அந்த கட்டத்தை நோக்கி vijay நகர்ந்திருக்கிறாருன்னு சொன்னா அது திமுகவுக்கு தானே ஒரு பெரிய பலம் அப்படின்றது தானே பார்க்க முடியும்.
நிச்சயமா இது வந்து திமுகவோட வெற்றி கிடையாது. vijay தொடக்கத்துல இருந்தே முற்றிலும் மாறுபட்டு, நான் சொல்றது மற்ற அரசியல் வியூகர்கள் சொன்னதுல மாறுபட்ட கருத்தா கூட இருக்கலாம். நான் டே 1ல இருந்தே கிட்டத்தட்ட ஒரு விக்கிரவாண்டி மாநாட்டுக்கெல்லாம் முன்னாடியில இருந்தே நான் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வரேன், vijay தனித்து தான் நிற்பார். அவருடைய இலக்கு அதிமுகவோட போறதா ஒரு நாள் அதிமுகவினர் விரும்பினாங்க. நமக்கு ஒரு வெற்றிக்கு vijay தேவை என்பது அதிமுகவோட விருப்பமாகத்தான் இருந்தது. vijay அவர்களுக்கு அது வந்து நம்ம அதிமுகவோட போய் சேர்ந்துட்டு அதிமுக எப்படி ஒரு முதல்வர் வேட்பாளரை ஏத்துக்குவாங்க, துணை முதல்வர் வேணா தரேன்னு சொல்லுவாங்க. அதிமுகவோடு கைகோர்த்த விஜயகாந்துக்கு என்ன நிலைமை ஆச்சுன்னு vijay தெரியாதவரா? 2011 சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சி தலைவர் என்கக்கூடிய ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 2016 இறுதியில என்ன ஆனார்? அவர் கட்சியில இருக்கிறவங்களே போய் அதிமுக சேரக்கூடிய சூழல் வந்துச்சு.
இல்ல விஜயகாந்த் அந்த எதிர்ப்பு நிலையை கொண்டு வராமல் இருந்திருந்தா எதிர்கட்சி தலைவர் அதுக்கு அடுத்த தேர்தல் அப்படி சாதனையை நோக்கி போயிருந்திருக்கலாம் ஒரு வேளை. ஆனா விஜய்க்கு இப்ப இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் ஒருவேளை திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வந்து விட்டது என்றால் அப்போ தவெகவின் நிலை என்னவாக இருக்கும்?
திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்கிற களச்சூழல் யதார்த்தம் அதுதான். ஏன்னா vijay தனியா நிக்க போறாரு, ஆளுங்கட்சி எதிரான ஓட்டுகளை பிரிக்க போறாரு. அப்படியே மீண்டும் வந்துருச்சுன்னா vijay அவர்களுடைய இலக்கு வருகிற தேர்தல்ல திமுகவுக்கு மாற்று அதிமுக இல்ல தவெக நிறுத்துறதா தான் இருக்கும். அதுதான் அவர் தொடர்ந்து வியூகம் வகுத்துட்டு இருந்தார். ஒரு மேடைகள்ல கூட அதிமுகவை அவர் விமர்சிக்கல. இன்னைக்குதான் சொல்லியிருக்காரு, பாஜகவோட சேர்றதுக்கு நம்ம ஒன்னும் திமுகவோ அதிமுகவோ இல்ல என்கிற தொனியில ஒரு வார்த்தையில அதிமுக என்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்காரு.
ஆமா, அதை வந்து பாஜகவுடன் சுயலாப அரசியலுக்காக கூடி குலைந்து செல்லக்கூடிய அப்படின்றது மிக கடுமையான வார்த்தை.
கடுமையான வார்த்தை. அது வந்து
சுயலாப அரசியல்ன்றத அதிமுக மேல சொல்லிட்டு, ஒருவேளை இப்ப அதிமுக கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா சொல்லிட்டு இன்னைக்கு மாத்திட்டாங்க. இப்ப இது மாதிரி vijay ஒருவேளை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
vijay நிச்சயமாக மாற மாட்டார். நான் அவருடைய அரசியலை உன்னிப்பாக கவனித்த அடிப்படையில தான் சொல்றேன். vijay மாறுவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதிமுக அவர் விமர்சனம் பண்ணிட்டார். நேற்று வரைக்கும் அதிமுக ஒரு வாசலாக திறந்திருந்துச்சு, வாசல் இல்லைன்னா ஒரு ஜன்னலாக திறந்திருந்துச்சு, எங்களை அவர் திட்டல இல்லை அப்படின்னா நான் அதுக்குள்ளேயே முரண்படுறேன். அவர் ஏன் அவர்களை திட்டலைன்னா அதுக்கு ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன் சார். 2024 பாராளுமன்ற தேர்தலில் அந்த ஒட்டுமொத்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உரையை நம்ம பார்த்தாலும் சரி, நரேந்திர modi அவர்களுடைய உரைகளை நம்ம பார்த்தாலும் சரி, amitsha வந்து பேசிய உரைகளை பார்த்தாலும் சரி, எந்த இடத்திலுமே பாஜக அதிமுகவை திட்டிருக்க மாட்டாங்க, விமர்சனம் செஞ்சிருக்க மாட்டாங்க. திமுக மட்டும் தான் சொல்லுவாங்க. பதிலுக்கு இந்த அதிமுக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல கூட பாஜகவை விமர்சனம் பண்ணல. அப்ப நம்மளே செய்தியாளர்கள்ட்ட நம்ம கேட்போம், நிறைய ஒரு மூத்த நிர்வாகிகள்ட்ட, ஒரு ஊடகவியலாளர் என்கிற முறையில நெருக்கமான நண்பர்கள்ட்ட கேட்கும்போது, எங்களை அவங்க தான் திட்டவே இல்லையே, நாங்க எதுக்கு திட்டணும் அப்படின்னா. ஆனா ரிசல்ட் என்னவாயிருச்சுன்னா, அதிமுக மென்போக்காக இருந்தவர்கள் எல்லாம் பாஜக ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் இந்த 11% ஓட்டை தமிழ்நாடு பாஜக வாங்க முடிஞ்சு. விஜயும் அந்த அரசியலை தான் கையில் எடுக்கிறார். இப்ப எதுக்கு நான் அதிமுகவை கடுமையா விமர்சிக்கிறோம்? அதிமுக ஊழல் கட்சி நான் சொல்லி என்ன செய்ய போறேன்? அதிமுக வந்து விசாரணைக்கு பயந்து இருக்காங்கன்னு நான் எதுக்கு சொல்ல போறேன் அப்படிங்கிற ஸ்டாண்ட் அவர் எதுக்கு எடுக்கிறாருன்னா, அதிமுக இன்னைக்கு வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு பல குழப்பங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கட்சி சின்னம் என்கிற அடிப்படையில தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டவரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கார். அப்ப விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, இங்கே கொஞ்சம் எதிர் மனநிலையில இருக்கிறவங்க இருப்பாங்கல்ல, இது என்ன இப்படி ஆயிருச்சு, ஒரே தோல்வியெல்லாம் இருக்கு, அதிமுக இனிமேல் நிலைமை அவ்வளவுதானா நினைக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள், அந்த ரத்தத்தின் ரத்தங்கள், எம்ஜிஆரின் விசுவாசிகள், ஜெயலலிதா அவர்களோட விசுவாசிகள், அம்மாவின் விசுவாசிகள் இருக்கக்கூடியவர்களோட ஓட் பேங்க நம்ம ஏன் இழக்கணும்னு விஜய் நினைக்கிறார். அதனால அவர் அதிமுகவை திட்ட மாட்டார். ஆனா அதிமுக என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்மளோட கூட்டணிக்கு வர்றதுனால அவர் விமர்சிக்க மாட்டாரு அப்படின்னு இந்த புரிதல்லையே தவறு இருக்கு அதிமுகவுக்கு. தன்னை நம்பி அந்த கட்சி இன்னும் களம் காணல. நம்ம பார்த்திருக்கோம் சார், விஜய் ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல சாரை போன்ற சீனியர் ஜேர்னலிஸ்ட் தெரியும் உங்களுக்குலாம், டெய்லி காலையிலே அந்த நமது எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, நம்ம பாக்குற ஜெயா டிவியா இருந்தாலும் சரி, முதன்மை செய்தியாக வந்து முழுக்க முழுக்க ஏதோ ஒரு ஊர்ல ஆர்ப்பாட்டம், ஏதோ ஒரு ஊர்ல போராட்டம். இன்னைக்கு அந்த மாதிரிலாம் இல்ல. அதையெல்லாம் தீவிரப்படுத்தணும். இன்னுமே விஜய் வருவாரு, விஜயோட சேர்ந்தா நம்ம சிஎம் ஆயிடலாம். இந்த கணக்குகளில 2016 ஒட்டு மொத்தமா ரெட்டை இலையில வேட்பாளர்களை அறிவிச்ச கட்சி அது. modi யா இந்த லேடியான்னு விஜய் ஜெயலலிதா அவர்கள் அவ்வளவு தைரியமா முன் வச்ச கேள்வி, அதுக்குதான் மக்கள் ஓட்டு போட்டாங்க. இந்த கள அரசியல் தெரியல அதிமுக. 2014 பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டு மொத்தமா நாடு முழுசும் modi யால வீசுகிற பொழுது கூட modi யா லேடியாங்கிற கேட்ட வார்த்தைக்கு தான் 37 தொகுதி வாரி கொடுத்தாங்க மக்கள். அப்ப நம்ம மத்திய அரசோட ஒரு மிதமிஞ்சின நெருக்கத்தோடு இருக்கிற பொழுது களம் விஜய்க்கும் சாதகமா திரும்புது. ஏன்னா அவர் ரெண்டு பக்கம் விமர்சிக்க போறார். மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவையும் அவர் விமர்சிக்க போறார் தேர்தல் நெருக்கத்துல, மாநிலத்தில் ஆளக்கூடிய திமுகவையும் விமர்சிக்க போறாரு. சோ அவர் மக்களால் கவனிக்கப்படக்கூடிய இடத்துக்கு வருவார். இது எதுவுமே வெற்றியா பதிவாகாது. குறிப்பிடத்தகுந்த வாக்கு சதவீதத்தை விஜய் அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்க சொல்றக்கூடிய இந்த அடிப்படை விஷயங்களை பார்க்கும்போது ஒருவேளை வெற்றி வாய்ப்பு அதிகம் கிடைக்கக்கூடிய சூழல் விஜய்க்கு ஏற்படலாமா? ஏன்னா பாஜக எதிர்ப்பு அப்படின்லாம் திமுக ஒரு பிரதானமா ஸ்கோர் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த பாஜக எதிர்ப்பை இப்ப விஜய் கையில் எடுக்கும் போது அந்த வாக்குகள் சரிசமமாக பிரியலாம், இல்ல ஓரளவுக்கு கணிசமா விஜய்க்கு கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. இப்ப அதிமுகவிடம் ஒரு மென்மையான போக்கை கடைபிடிப்பதால் அதிமுக வாக்கையும் அவர் பெறலாம் அப்படின்ற ஒரு சூழல். இப்ப சீமான் முரண்பட்டு விஜயை எதிர்த்து அவர் பேசிய போது கூட விஜய் சீமானை எதிர்த்து எதுவும் பேசாமல் ஒரு மென்மையான போக்கை தான் கடைபிடித்தார். இப்ப அங்க இருக்கிற நபர்கள் விஜய்க்கு ஆதரவாக ஒரு வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு சூழல் கூட எழலாம். எப்படி பார்த்தாலும் இந்த தேர்தல்ல 4 முனை போட்டி என்பது வந்து உறுதியா தென்படுது. ஒண்ணு திமுக அணி, இன்னொன்னு அதிமுக தலைமையிலான அணி, இன்னொன்னு சீமான் அணி, இன்னொன்னு vijay. இப்ப இந்த 4 முனையில 3 பேர்கிட்டயுமே கூட ஓரளவுக்கு வாக்குகளை பெறலாம் அப்படின்ற ஒரு விஷயமும், விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த சினிமா புகழ் வெளிச்சம் அப்படின்றதும் பார்க்கும்போது இதுல vijay மட்டும்தான் வெற்றி பெறுவார், மற்ற இடம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்றது வந்து குறைத்து மதிப்பிடுகிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடாதா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். இப்ப நம்ம டச் பண்றது கொஞ்சம் கூட நான் அதை விரிவா நான் ஒண்ணு சொல்லலாம் அப்படின்னு நான் விரும்புறேன். என்னன்னா, இன்னைக்கு திமுக அதிமுக, திமுக மு க stalin அவர்கள், அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கன்னியாகுமரியில அப்படின்னு கேட்கும்போது எனக்கு திமுக மனோ தங்கராஜ், அதிமுக கேட்டா தளவாய் சுந்தரம், திருநெல்வேலியில கேட்டா சபாநாயகரை சொல்லிடுறேன். இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் இப்ப வந்து அதிமுக ஆக்கப்பட்ட இன்பத்துறை, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தெரிந்த முகங்கள் இருக்காங்க, மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவங்க இருக்காங்க. இங்க விஜயத்தான் தெரியுது. நான் மைனஸா சொல்றேன், எதனால வந்து வெற்றி வாய்ப்பு நழுவும் அப்படிங்கிறத சொல்றேன். ஏன் ஓட்டா மட்டும் அவங்க வந்து பார்க்கப்படுவாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் களத்துல இருக்கக்கூடியவங்க அவங்க நீண்ட நெடியமா ஒரு எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் வருடந்தோறும் வரக்கூடிய இந்த 3 கோடி ஃபண்டை செலவு பண்ணிருப்பார், பல ஊர்களுக்கு கொடுத்திருப்பாரு, பல கோயில்கள்ல அன்னதானம் போட்டிருப்பாரு. ஏன்னா ஏற்கனவே அவர்கள் ஆண்ட கட்சி ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவங்க நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க. அதை வைத்து நிறைய பணிகள், மக்கள் பணிகளா இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட வகையில மருத்துவ உதவிகளுக்கா இருக்கலாம். சோ கிரவுண்ட்ல அவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, அவர்களையும் தெரியும். எப்படி எடப்பாடி பழனிசாமியை தெரியுமோ அது போல கன்னியாகுமரினா தளவாய் சுந்தரத்தை தெரியும், திமுக மனோ தங்கராஜ் தெரியும், சுரேஷ் ராஜனை தெரியும். அப்ப எப்படி இந்த களம் வந்து விஜய்க்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி எனக்கு மிக முக்கியமான விஷயங்கள்ல. விஜய தெரியும் எல்லாருக்கும், விஜய்க்காக ஓட்டு போடுவாங்க, vijay நின்னா போடுவாங்களா, vijay சொன்னாலும் போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு வினா அந்த இடத்துல ஏறும்.
இதை வைத்துதான் இந்த தேர்தல் முடிவை நம்ம கணிக்க முடியும். அதாவது vijay நின்னால் ஓட்டு, vijay சொன்னால் ஓட்டு உண்டா இல்லையா என்பது இந்த தேர்தலில் தான் தெரியும்.
இந்த தேர்தலில் தான் தெரியும். அதுதான் அவர் வந்து தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய முக்கியமான இடம், அதுதான் அவர் இந்த தேர்தல்ல. இன்னொன்னு மிக முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, நமக்கு தெரியும் தேர்தல் அப்படின்னாலே என்னெல்லாம் அது ஒரு திருவிழா, அது ஏறக்குறைய ஒரு திருவிழா. என்னதான் பூத் கமிட்டி அமைச்சாலும், கிளைக்கழகங்கள் வலுவா இருந்தாலும், ஓட் பேங்க் நிறைய இருந்தாலும், பெண்கள் ஓட்டளிக்க தயாரா இருந்தாலும், இளைஞர்கள் ஓட்டு நம்ம கிட்ட இருந்தாலும், அதை கொண்டு போய் சேர்க்கிற பூத் கமிட்டியுமே vijay அவர்கள்ட்ட இன்னைக்கு இருந்தாலும், ஏன்னா அவரே சொல்லிட்டாரு எங்கிட்ட பூத்துக்கும் பூத் கமிட்டி இருக்குங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு பழைய பழைய உரைகள்ல. அப்படின்னதான் இருந்தாலும் தேர்தல் நேர கவனிப்புகள், நான் ரொம்ப உடைச்சு பேசல, தேர்தல் நேர கவனிப்புகள் திமுக அதிமுக அசுர பாய்ச்சல் நிகழ்த்துவாங்க தேர்தல் நேர கவனிப்புகளை. அதெல்லாம் எப்படி விஜயால எதிர்கொள்ள முடியும்? சோ அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இதா இருக்கும், ஒரு தேர்தல் ஃபேக்டர்ல எப்படி தீர்மானிக்க போகுதுங்கிறதுல முக்கியமான இடத்துல இருக்கும். சோ விஜய்க்கு நல்ல மீடியா போக்கஸ் கிடைக்கும், அவர் போராட்டம்லாம் கூட்டம் வரும், ஆயிரக்கணக்கான பேர் திரளுவாங்க. 2005 கட்சியை தொடங்கி 2006 கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிரசித்தி தாண்டினார், தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா வந்தார். அதே போன்று vijay அவர்களும் கவனிக்கப்படக்கூடிய இடத்துக்கு வருவாரு. பட் இன்னைக்கு அதை விட முக்கியமா சோசியல் மீடியாக்கள் காலம். இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, Facebook இருக்கு, Instagram இருக்கு, Twitter இருக்கு. விஜயகாந்த் அவருடைய காலத்துல அதெல்லாம் இல்ல. இதையெல்லாம் வைத்து அதை விட கூட ஒரு பங்கு ஓட்டு கூட வாங்கிட முடியும் முடியும். அது வெற்றி கோட்டை போய் நெருக்காது. அது போக போக vijay அவர்களுக்கு மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை கொடுப்பதான ஓட் பேங்க் இந்த தேர்தல் காட்டும். விஜயினுடைய அரசியல் இருப்பை உறுதி செய்வதற்கான தேர்தலா மட்டும்தான் இது இருக்கும்.
இன்னைக்கு நடந்த செயற்குழு கூட்டத்துல இன்னொரு விஷயமா திமுகவுக்கு ஒரு பெரிய சவால் விடக்கூடிய அளவுக்கு vijay பேசியிருக்கிறார் அப்படின்னா paranthur விஷயம். paranthur விமான நிலையத்துல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கிறார். அதாவது இந்த paranthur விமானத்துக்கு ஒப்புதல் அளித்தது நீங்க தான், அந்த இடத்துல மக்கள் வேண்டாம்னு இத்தனை நாள் போராடிட்டு இருக்கிற போதும் அதுக்கு நீங்க செவி கொடுக்காம அந்த மக்களையே சந்திக்காம இருக்கிற முதலமைச்சர் நீங்க தான். குறைந்தபட்சம் நீங்க மக்களை இனியும் காலம் போகல, போய் நீங்க சந்திங்க, அப்படி நீங்க சந்திக்க மறுத்தீங்கன்னா அந்த மக்களை தலைமைச் செயலகத்துக்கே நானே அழைத்து வரக்கூடிய சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்றேன் அப்படின்றார். அப்ப இன்னைக்கு ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்றா, இனி வர காலகட்டங்களில் ஏதாவது ஒரு காலக்கெடு நிர்ணயிப்பாரா vijay? இந்த மாதத்திற்குள் நீங்கள் paranthur மக்களை முதலமைச்சர் மு க stalin சந்திக்கவில்லை என்றால் நான் தலைமைச் செயலகத்துக்கு வருவேன் அப்படின்ற ஒரு கடுமையான சவாலை திமுகவுக்கு ஒரு நெருக்கடியா கொண்டு வந்து நிற்பாங்களா?
vijay அவர்கள் அந்த களத்துக்கு போனது, பரந்தூருக்கு களத்துக்கு போனது 920வது நாள். எனக்கு அதுல இருந்து 80 நாள் ஆயிருச்சான்னு தெரியல. ஒருவேளை 1000வது நாள்ல அவர் அப்படி சில வியூகங்கள் வச்சிருந்தார். இப்ப 80 நாள் தாண்டிட்டமா என்னன்னு எனக்கு சரியா இப்ப திடீர்னு கேட்டனால என்னால அந்த டேட்டு நினைவுல இல்லை. ஆனா நிச்சயமா vijay அவர்கள் paranthur மக்களுக்காக களத்துக்குள்ள முதல்வருக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போவாரு. ஒண்ணுமே இல்ல, நம்ம ஒரு லாக்அப் டெத்துக்கு போன் பண்ணி தான் சாரி கேட்டாரு. vijay களத்துக்கு போயிட்டார்ல, நேரடியா போயிட்டாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த இதை வந்து நான் வந்து ஒரு லாக்அப் டெத்துல அரசியல் பண்ணணும்னு நான் சொல்லல. பட் இந்த இடத்துல அதிமுக எடுத்திருக்கணும், இந்த விஷயங்கள் பண்ணியிருக்கணும். ஒரு தகவல் தெரிஞ்ச உடனே அந்த களத்துல 4-5 முன்னாள் அமைச்சர்கள் தென் மாவட்டங்களை சேர்ந்தவங்களை களத்துக்கு அனுப்பிவிட்டு இவர் போய் பார்த்திருக்கணும்ல. இவர் சிஎம் போன்ல கேட்டார்னா மறுநாள் இவர் நேர்ல போயிருக்கலாம். அதான் vijay அரசியல்ல வேகம் இருக்குங்கிற. அவங்களுக்கு சோசியல் மீடியால என்ன மக்கள் கவனிப்பாங்க, எந்த விஷயம் பேசப்படுது, எது தமிழ்நாட்டு மக்களால பேசு பொருள் ஆகுது அப்படிங்கிறத யூகிக்க தெரிகிறது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஆண்ட ஒரு கட்சியால அதிமுகவுக்கு அந்த விஷயத்தில் சில கோட்டைகள் விடுறாங்க. அதுதான் vijayக்கு கிரேச கொடுக்குது. அது மட்டும் இல்லாம vijay அவர்கள் களத்துக்கு போய் paranthur போன்ற விவகாரங்களை கையில் எடுத்தாருன்னா அது திமுகவுக்கு கடுமையான நெருக்கடியை உருவாக்கலாம். அதெல்லாம் வச்சுதான் நான் சொல்றேன். தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் 10 மாதங்கள் தான் இருக்கு. திமுக வெர்சஸ் அதிமுகன்னு களம் இருக்கணும்னா vijayயை முந்தி கொண்டு அதிமுக களத்துக்கு வரணும். இவ்வளவு நாள் பாஜக முந்தி களத்துக்கு வர வேண்டிய தேவையில இருந்தாங்க அவங்க. ஏன்னா பாஜக அண்ணாமலை காலத்துல பாஜக தான் எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கிட்டே இருப்பார். இப்பொழுது கூடுதல் எதிரியையும் அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். அந்த எதிரி வந்து தவெக. அப்ப தாவேக்காவையும் மிஞ்சி நாங்க தான் எதிர்கட்சி என்கிற ஒரு களத்துக்கு வர வேண்டிய தேவை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. சோ இது இரண்டு கட்சிகளுக்குமே இன்னைக்கு செக் தான் வச்சிருக்காரு vijay. இது திமுகவுக்கான செக் paranthur விவகாரம்ங்கிறது திமுகவுக்கான நெருக்கடியா மட்டும் நான் பார்க்கல, அதிமுகவுக்கு இது நெருக்கடி. பிராங்கா சொல்ல போனா ஒரு லாக்அப் டெத்துக்கு நேர்ல போகிறவர் யாரு, யார் போன்ல பேசுறாங்க, சிஎம் ஏன் போன்ல பேசுறாரு என்கிற புரிதல் சோசியல் மீடியா ட்ரெண்ட்ல இளைஞர்களுக்கு இருக்கும். சோ vijayக்கு இணையாக ஓட வேண்டிய தேவை எதிர்கட்சி தலைவர் என்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இன்னைக்கு உருவாயிருக்கு. அதுதான் இந்த சூழல்கள் உணர்த்துது நமக்கு.
உளவுத்துறை முழுக்க இனிமே வந்து vijay பக்கம் போக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த paranthur விவகாரத்துல தலைமைச் செயலகத்துக்கு அழைத்து வந்து நான் சந்திப்பேன்னு சொல்றதுல திடீர்னு ஒரு 10 பேரோ ஒரு 20 பேரோ பெரிய கூட்டம் இல்லைன்னா கூட தலைமைச் செயலகத்துக்கு போய் நின்னுட்டாங்கன்னா அப்ப அந்த ஒரு பெரிய மீடியாவுடைய அட்டென்ஷன் எல்லாமே போய் நிற்குன்றதுனால முழு கவனமும் vijayயை நோக்கி நகர்த்தப்படுமா?
இல்ல, நிச்சயமா நகர்த்தப்படலாம். ஏன்னா தலைமைச் செயலகத்துக்கு vijay போயிருக்காருன்னா அது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்திடலாம், ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய பேசு பொருளாயிரும் அது. அதனால உன்னிப்பாக நிச்சயமாக கவனிப்பாங்க. அரசு இயந்திரம் இனிமேல் அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. பட் அது வந்து paranthur மக்களுக்கு தீர்வு கிடைக்குமா அல்லது இந்த தேர்தலுக்கான களமா vijay அவர்களுக்கு அது கை கொடுக்க போகுதா? ஏன்னா ஏற்கனவே நேற்று முன்தினமோ இழப்பீடு தொகை கூட அறிவிச்சுட்டாங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு எவ்வளவு இழப்பீடு, எத்தனை லட்சம் முதல் 25 லட்சம் முதல் எத்தனையோ கோடி வரை இழப்பீடுன்னு அறிவிச்சுட்டாங்க. vijay சொல்லி இப்ப பின்வாங்கிட்டாரு வச்சுக்கோங்க சார். அவர் சொல்றாரு, vijay சொல்றாரு சிஎம் நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிறாரு. நாளைக்கு சிஎம் உண்மையிலே நேர்ல கூட்டு பார்த்தா கூட vijay பேசினாரு, சிஎம் கூட்டு பார்த்துட்டாரு, அது vijayக்கு தான் ஸ்கோர் இனிமேல். சோ களம் காலியாக இருக்கிற பொழுது இவர்கள் கவனிச்சிருக்கலாம். இனிமேல் அந்த விஷயத்துல பண்ணினாலும் பண்ணலைனாலும் அது vijayக்கு தான் பிளஸ் பாயிண்ட் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி திருபுவனம் லாக்அப் டெத் விவகாரத்துல vijay செய்த செயலை ஒரு முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் செய்ய முடியல, செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நிகழ்ச்சியில கூட பேசும்போது அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் வந்து வீடியோ காலில் பேசக்கூடியவர் அல்ல, வீட்டுக்கே வரக்கூடியவர் அப்படின்னு சொல்லிதான் இந்த தீர்மானத்தை படிக்கிறதுக்கு vijay அழைக்கிறார். அப்ப இது நாள் வரை, அதாவது ஒரு மழை வெள்ள பாதிப்புல பனையூர்லயே உட்கார்ந்துகிட்டு பனையூரை தாண்டாம அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், பாதிக்கப்பட்டவர்களை தன்னிடத்திற்கு வரவழைத்து உதவி செய்கிறார் அப்படின்ற விமர்சனங்கள்லாம் vijay மீது வைத்துக் கொண்டிருந்த சூழல்ல இன்னைக்கு திருபுவனம் விவகாரம் வீட்டிற்கே நேரடியாக போகக்கூடியவர் அப்படின்னு சொல்லி கூடிய ஒரு விஷயத்திற்கு vijay வந்து விட்டார் அப்படின்னு சொன்னா, இதுல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பின்னடைவு அந்த விவகாரத்துல?
இல்ல, நிச்சயமா திமுக அதிமுகவுக்கு இது பின்னடைவு தான். என்னன்னா திமுகவுக்கு என்ன பின்னடைவுனா, காவல்துறையில ஒரு லாக்அப் டெத் நடக்குதுங்கிறதே ஒரு பெரிய பின்னடைவு தான். இன்னுமே சோசியல் மீடியாஸ்ல கொந்தளிப்பு தீரல, தனிப்படையை கலைச்சிருக்காரு கவர்மெண்ட். ஆன பின்பும் போலீஸ் துறையில தனிப்படை கலைக்கப்பட்ட பின்பும் கூட இன்னைக்கு சோசியல் மீடியா ஓபன் பண்ணா ஏதோ ஒரு 2 பேர் திட்டி தான் போடுறாங்க காவல்துறையை, தமிழ்நாடு அரசை. சோ இது திமுகவுக்கு அந்த வகையில பின்னடைவு. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இதை அவங்க ஒரு பெரிய கிளைமா எடுத்திருக்கலாம். இந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கு, 25 மரணங்கள் நடந்திருக்கு, இத்தனை வீட்டுக்கு போனாரான்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டார். ஆனா களத்துல வேகம் காட்டிருக்கணும், இங்க வந்திருக்கணும், எடுத்திருக்கணும், இதெல்லாம் பண்ணிருக்கணும். ஆனா vijay வந்து இன்னொரு விஷயம் நம்ம பேச வேண்டியிருக்கு சார். நம்ம வந்து இன்னைக்கு பாக்குறோம், திருப்புவனம் விஷயத்துக்கு vijay நேர்ல போனார். இந்த அரசியல் கட்சிகளை தொடங்குவதற்கு முன்னாடி அவர் கட்சியில அவருடைய கொள்கைகள்ல ஒன்னா இது வச்சிருக்காரா என்னன்னு தெரியல. ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடுல உயிரிழந்த ஸ்னோலின் இல்லத்துக்கு ஒரு நடுராத்திரியில சாதாரண ஒரு டீ கடைக்காரரோட பைக்ல பின்னாடி உட்கார்ந்திருந்து வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தார். அதே மாதிரி நீட் மரணத்துல அனிதா அவர்கள் உயிரிழந்த போது அந்த அனிதாவினுடைய இல்லத்திற்கே போய் ஆறுதல் தெரிவிச்சுட்டு வந்தார். இலங்கை தமிழர் பிரச்சனையில இருந்து பல பிரச்சனைகள்ல அவர் வந்து நடிகராக இருக்கும்போதே களமாடிருக்கார், அது விஷயம் இல்லை. ஆனா கிராமத்துல ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், ஒரு வீட்டுல நல்லதுக்கு போகாட்டா கூட கெட்டதுக்கு போயிரு முக்கியமா அப்படிம்பாங்க. கிராம பகுதிகளில் இன்னமுமே அந்த ஒரு சொலவடையா அதை சொல்ற வழக்கம் இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு vijay வந்து நல்லதுக்கு போறாரோ இல்லையோ கெட்டதுக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறப்ப மக்கள் மனசுல அது ஈஸியா கனெக்ட் ஆயிரும். அந்த இடத்த திமுகவும் அண்ணா திமுகவும் தவற விடுறாங்க. அவர்கள் தவற விட்ட இடத்துல இவர் ஒரு புள்ளியை இணைக்கிறாரு. சோ அது மக்களால் கவனிக்கப்படுது. ஆனா இது ஓட்டா மாறுமா, பெரிய மார்ஜினை கொண்டு வருமா என்பதையெல்லாம் தாண்டி ஒரு மனிதாபிமான செயல், ஒரு வீட்டுல ஒரு துக்க நிகழ்வு நடக்கிற பொழுது உடனடியா போகுது என்பது ஒரு மனிதாபிமான செயல் என்கிற அளவுல இதை நான் நிறுத்திக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப திருபுவன விவகாரத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு வைத்து அதை ஒத்தி வைத்திருக்கிறது தவெக. ஆனா இன்று நாள் வரை மீடியாவில் இந்த திருபுவனம் விவகாரம் தொடர்ந்து ஒரு விவாத பொருளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு vijay பேசுனதுக்கு அப்புறம் இனி ஊடகங்களுடைய விவாத பொருள் மாறும். கூட்டணி சம்பந்தமா 2 நாள், paranthur விஷயம் தொடர்பாக 2-3 நாட்கள் அப்படின்னு போச்சுன்னா, இந்த ஒரு 2-3 நாட்கள் இந்த திருபுவன விவகாரம் அமுங்கி விடுமா? ஒருவேளை மடைமாற்றத்தை vijay செய்து விட்டார் அப்படின்ற விமர்சனங்கள் ஏதாவது எழுமா?
இல்ல, நிச்சயமா திருப்புவனம் சம்பவத்தை முடிஞ்சிரும். பொதுவாவே நம்ம vijay பேசினாலும் பேசாட்டாலும் சமூக வலைதள ஆர்வலர்களுக்கு அடுத்த செய்தி கிடைக்கிறவரை தான். இப்ப ஒரு செய்தியினுடைய ரீச் எவ்வளவுனா, முன்னாடிலாம் வீக்லி மேகசின் புதன்கிழமை ஒண்ணு வரும், சனிக்கிழமை ஒண்ணு வரும்னா புதனோட மேட்ரு சனிக்கிழமை தான் தாங்கும், சனி மேட்ரு புதன் வரை தான் தாங்கும். அது மாதிரிதான் நீ சோசியல் மீடியா உலகம். காலையில ஒரு சம்பவம் நடக்குது, மாலையில இன்னொன்னு கிடைச்சிச்சுன்னா அது பின்னாடி போயிருவாங்க. சோ இன்னும் வந்து சார் குறிப்பிட்டதை போல இந்த கூட்டணியை சுற்றி கொண்டுதான் ஊடகங்கள் வரப்போகின்றன. சமூக வெளித்தளங்கள் எல்லாமே அந்த கூட்டணியை சார்ந்தோ அல்லது paranthur ஐ கூட ஹைலைட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டணியை சார்ந்துதான் அதுக்கு பின்னாடி தான் ஓட போறோம். சோ அந்த வகையில பார்த்தா இது திமுகக்கு இப்போ ஒரு பலம் தான் கொடுத்திருக்காரு vijay அப்படின்னு தான் நான் இதை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அவர் வந்து லாக்அப் டெத் மேட்டரையே இன்னும் வீரியமாக்கி இருக்கலாம், இன்னும் இன்னும் பேசியிருக்கலாம். இரண்டு தீர்மானங்கள்ல முக்கிய தீர்மானமா அதை அவர் வாசிச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க நல்ல களமானாங்க, தவெகவை நான் பார்த்தேன், அதிமுகவுமே நல்ல களமானாங்க. பட் அது நேர்ல போகின்ற வரையில இவர் மற்றவர்களை கொஞ்சம் முந்தி கொண்டார் அப்படிங்கிறத தான் இதை நான் புரிஞ்சுக்கிறேன்.
இந்த 2 தீர்மானத்தை அவர் இன்னும் ஒரு 4 நாள் தள்ளி கூட பேசியிருந்திருக்கலாம். திருபுவனம் விஷயத்தை இவரு பேசியிருந்தால vijay பேசியிருந்தா இன்னும் கொஞ்சம் வீரியமாயிருந்திருக்கும்.
கண்டிப்பா வீரியமா இருந்திருக்கும் சார், கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த தீர்மானத்தை அவர் வாசிச்சிருக்கணும். அந்த தீர்மானத்தை அவர் வாசிச்சுதான் இத்தனை மரணங்கள் லாக்அப் டெத்ல நடந்திருக்கு. இன்னும் ரொம்ப முக்கியமா லாக்அப் டெத்ல இறந்த பல பேருக்கு வலிப்பு நோயின்னு போட்டிருக்காங்க. லாக்அப் டெத்தை நம்ம கிளைம் பண்றோம், அதை வந்து வழக்கறிஞர் ஹென்றி போன்றவர்கள் கிளைம் பண்றாங்க. ஆனா அதை பார்த்தா எஃப்ஐஆர் எடுத்து பார்த்தா வலிப்பு நோய் வலிப்பு நோயின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் அவர் பேசியிருக்கணும். இன்னைக்கு போடப்படக்கூடிய பல எஃப்ஐஆர்ல என்ன உண்மைத்தன்மை இருக்கு என்பதையெல்லாம் அவர் பேசியிருக்கணும். பேசியிருந்தா அது இன்னும் ஒரு தளத்துல இந்த பிரச்சனையை வீரியமா கொண்டு போய் நிறுத்திருக்கலாம்.
நன்றி சார். மற்ற நேர்களை சந்திப்போம்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.